எத்தனை சுதந்திர தினம் கொண்டாடுறோம்? எத்தனை 79 சுதந்திர தினம் கொண்டாடுறோம்? எல்லாமே சொல்லி காட்டுவாங்க. அரசு அதிகாரி எதுக்கு இருக்கிறாங்க? அவனுக்கு மாசம் மொத்தம் சம்பளம் கிடைச்சா போதும். பக்கத்துல வாய்க்கா இருக்கு, இது ரோடை போட்டு வாய்க்கா தண்ணி போட்டு வழி பண்ணக்கூடாது. புதுவை அரசுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய முக்கியமான அலுவலகம் இருக்குது. கலால் துறை இருக்குது, மத்திய அச்சகம் இருக்குது, பல நாளா இருக்குது. பக்கத்துல வாய்க்கா இருக்கு, இது ரோடை போட்டு வாய்க்கா தண்ணி போட்டு வழி பண்ணக்கூடாது. எத்தனை சுதந்திர தினம் கொண்டாடுறோம்? எத்தனை 79 சுதந்திர தினம் கொண்டாடுறோம்? சாலை ஒரு சாலையை போட்டு தண்ணி நிற்கிறது தான் ரோடு வீணா போகுது. இந்த தண்ணி நிக்கல வச்சுங்களேன், ரோடு போகாது, வீணாகாது. இந்த தண்ணி பக்கத்துல பெரிய வாய்க்கா இருக்கு, பக்கத்துல பெரிய வாய்க்கா இருக்கு. என்னங்க எல்லாமே சொல்லி காட்டுவாங்க. அரசு அதிகாரி எதுக்கு இருக்கிறாங்க?
அதை கண்டிச்சு என்ன பண்றீங்க இன்னைக்கு?
மக்களோட துணி துவைக்கிறேங்க, வேற வழி கிடையாது.
அதை கண்டிச்சு
நாத்து நட்டாச்சு, பல போராட்டம் பண்ணியாச்சு, துணி துவைப்புமே அப்பயாவது கொஞ்சம். அதாவது அரசு அதிகாரிக்கு செவடங்காதுல ஒரு சங்கு மாரி, அவனுக்கு மாசம் மொத்தம் சம்பளம் கிடைச்சா போதும். மக்கள் எப்படி போனா என்ன?
சரி, துணி துவைக்கிறதுக்கு வீடு இருக்குது, குளம் இருக்குது பக்கத்துல. இங்க வந்து ஏன் துவைக்கிறீங்க?
தண்ணி உப்பு தண்ணிங்க, பாண்டிச்சேரியில் உப்பு தண்ணி துவைச்சா நல்லா இருக்க மாட்டேது. இந்த தண்ணியில துவைச்சா நல்லா பாருங்க, வெள்ளையா இருக்கும். உப்பு தண்ணி ஃபுல்லா பாண்டிச்சேரி ஃபுல்லா. அது வந்து இங்க வந்து ஃப்ரீ வாட்டர் ஃப்ரீ பாருங்க. மழை பெஞ்சா இன்னும் நிற்கும், இது வரைக்கும் நிற்கும் தண்ணி, வேற வழி கிடையாது. நல்லா இப்படி போடுங்க. எடுப்பா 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 எடுப்பா.